உள்ளே வந்து அவர் நுழைந்து பேசத் தொடங்கின 2 நிமிடத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. எப்படி மின்சாரம் துண்டிக்கப்பட்டது? இந்த கேள்விக்கு பதில் கிடைக்க வேண்டும். நம்பர் 1. ஆச்சா, அதற்கு அடுத்து நீங்கள் அந்த ஜெனரேட்டரை அது உள்ளே மக்கள் புகுந்து அந்த ஏதாவது கூட்ட நெரிசலில் வேறு வழியே இல்லாமல் மூச்சு திணறலுக்கு உட்பட்டு எப்படியாவது வெளியேற வேண்டும் என்று போனவர்கள் அந்த ஜெனரேட்டரை உடைத்து கொண்டு உள்ளே போனார்கள். அதனால் மின் துண்டிப்பு வந்தது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். சரி, அது எது உண்மை? அது இயற்கையாக நடந்ததா அல்லது இவர்களால் நடந்ததா? புரியாமல் நாம் அவதூறு பரப்பக்கூடாது. அதை விட்டு விடுகிறேன். ஒரு செருப்பை வீசுகிறீர்கள். விஜய் மீது நல்லா தெளிவாக தெரிகிறது, செருப்பு விஜய் மீது வீசுகிறான், அதை பவுன்சர் வந்து தள்ளி விடுறான். அப்படி என்றால் விஜய் ரசிகனாக இருக்கிற எவனும் விஜய் மீது செருப்பு வீச மாட்டானே.